திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சத்தூரை சேர்ந்த 30 வயது பெண் ஒருவர் திருச்சி மாவட்டம் சமயபுரம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக பணியாற்றி வருகிறார். மருத்துவமனை விடுதியில் தங்கி பயின்று வரும் அவர் வாரம் ஒரு நாள் விடுமுறையில் சொந்த ஊருக்கு பஸ்ஸில் சென்று வருவார். சில மாதங்களுக்கு முன்பு பஸ்ஸில் ஊருக்கு சென்றபோது அதே பஸ்ஸில் வந்த திருச்சி ரயில்வே போலீஸாக பணியாற்றும் திண்டுக்கல்லை சேர்ந்த சதீஷ் ராஜா வயது 40 என்பவர், நான் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உங்களுடன் படித்து வந்தேன், ஞாபகம் இல்லையா என கூறி பழகியுள்ளார். இது செல்போன் மற்றும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்ந்துள்ளது. இந்நிலையில்தான் கடந்த ஜனவரி 6ஆம் தேதி சமயபுரம் பகுதியிலுள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைத்துச் சென்று குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலத்து அந்த நர்ஸை குடிக்க வைத்துள்ளார். இதில் மயங்கியவரை விடுதியிலுள்ள ஒரு அறையில் அவரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் நிர்வாண கோணத்தில் அவரை செல்போனில் வீடியோ எடுத்து வைத்து பலமுறை மிரட்டி நர்ஸை பாலியல் வன்கொடுமை செய்து வந்திருக்கிறார். இதனால் அந்த நர்ஸ் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு வீட்டிலேயே மன உளைச்சலில் இருந்துள்ளார். இது தொடர்பாக அவரது கணவர் விசாரித்த போது காவலரான சதீஷ் ராஜா செய்த தொந்தரவை சொல்லி அழுது புலம்பியுள்ளார். இதனை தாங்க முடியாமல் கணவனும் மனைவியும் தற்கொலைக்கு முயன்றதால் குடும்பமே மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளது. பின்னர் அந்த நர்ஸ் லால்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதன் பேரில் போலீசார் நேற்று சதீஷ் ராஜா மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகிறார்கள்.